வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் எனக்கு நீங்கள் ட்ரெயில் நம்பர் எனக்கு சரியாக தெரில உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கு மாதத்தோட ஃபஸ்ட் நாள் ஒரு அற்புதமான மின்னையோடு நம்ம தொடங்கியிருக்கிறோம் ஸோ இன்றைக்கி ரிசல்ட்டு எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு சைபர் அறுபது சைபர் அறுபதுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அது பி போர்டில் தில்லுக்கு நமக்கு போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நம்ம சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏபி ஒரு அறுபது ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணிக்கலாம் இன்னொரு பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வந்து ஒரு செட் பாஸ் பண்ணிக்கலாம் அதாவது டபுள்ஸ் வந்ததுனால் இன்றைக்கி ஒரு ஏபி ஒரு செட்டும் பிசி ஒரு செட்டும் ஒரு அற்புதமான வெற்றி ரெண்டு பேர்ஸ் உங்களுக்கு அற்புதமான

ஸோ இன்னைக்கு ரிசல்ட் போதுன்னா சைபர் அறுபது நம்ம கொடுத்தது இரநூத்தி அறுபது பிசி நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம் இன்றைக்கும் ஏ போர்டில் தான் சதப்பி இருக்கோம் ஓகேங்களா ஸோ ஏ போர்டில் ரெண்டாவ நம்பர் வச்சிருந்தோம் டபுள்ஸ் வந்தனால ரெண்டு சைபர் வந்துருச்சு ஸோ அதனால் இன்றைக்கி வந்து த்ரீ டிஜிட் மிஸ்ஸிங் ஸோ நமக்கு எல்லா நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது ஆனால் வந்து த்ரீ டிஜிட் நம்ம கை கொடுக்க மாட்டேங்குது ஓகே நண்பர்களே நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ரிசல்ட்டு சைபர் அறுபது ஸோ சைபர் அறுபதுக்கு நம்ம சைபர் ஆறு அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக வருஷத்துக்கு நம்ம பாஸ் பண்ணியிருக்கலாம் அதேமாதிரி அறுபது அப்படிங்கிற பிசி அழக வருஷத்துக்கு பாஸ் பண்ணியிருக்கலாம் நீங்கள் ஸோ ரெண்டு செட் அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருப்பீங்க ஸோ இந்த ஏபிபிசி எடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏபியும் ஒரு பிசியும் ரெண்டு செட்டு வந்து அழகான ஒரு அற்புதமான வெற்றி ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பி அண்ட் சீரி இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஒன்று அதுக்கு பவர் ஆறு கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வரும் தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆகும் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன் சொன்ன மாதிரி நமக்கு சைபர் அறுபது ரிசல்ட்டுக்கு ஆறாம் நம்பர் நமக்கு பி போர்டிலே ஒரு போர்டு மாறாத ஒரு அற்புதமான வெற்றி ஸோ பிசி பெஸ்ட்டு போட பார்த்து நீங்கள் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மனமார்ந்த வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஃபார்முலா த்ரீ டிஜிட் பாருங்க நம்ம கொடுத்துருந்தோம் இதுலேயும் பாருங்கள் ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்னைக்கு த்ரீ டிஜிட் போயிடுச்சு ஸோ இன்னைக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா சைபர் அறுபது ஓகேங்களா ஸோ சைபர் அறுபதுக்கு நம்ம வந்து அறுபது அப்படிங்கிற பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம் அந்த ஏ போர்டில் மட்டும் ரெண்டாவ நம்பர் வச்சிட்டோம் ஓகேங்களா அந்த ஏ போர்டு மட்டும் தான் மிஸ்ஸிங்கு ஏன்னா ரிசல்ட்டு சைபர் அறுபது ஏ போர்டில் சைபர் வந்துருச்சு நம்ம ரெண்டாம் நம்பர் வச்சிட்டோம் ஸோ இது மட்டும் தான் நமக்கு கை கட்டி வாய்க்கெட்டாமல் போச்சு இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ டிஜிட் நம்ம கைவிட்டு விட்டு போயிடுச்சு டெய்லியுமே நமக்கு ஒரு நம்பரில் போயிட்டு இருக்கு உங்களுக்கு தெரியும் ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே நண்பர்களே நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு பண்ணுறதுக்கு ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் தமிழா கேரளா லாட்ரி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்ரீ சக்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ட்ரா கூட நினைக்கிற சீன் சார் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் அந்த பட்டனை மறக்காமல் அமைத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலே மொபைல் மொபைலுக்கு வந்து விழுந்துடும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க தீஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்டிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்டிங்ஸ் வீடியோ நம்பர் வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பெண்டிங் டேரக்டாக பார்த்துடலாம் ஏ போர்டில் ரெண்டு வந்து இருபத்தொரு நாள் நாலு வந்து பத்து நாள் அஞ்சு வந்து பத்து நாள் ஆறு வந்து பதினாறு நாள் ஆகுது ஏ போர்டை பொறுத்தவரை ஒரு அஞ்சு அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பிபோர்டில் ஒன்று வந்து இருபத்தி நாலு நாள் எட்டு வந்து பதினெட்டு நாள் சைபர் வந்து பதினோரு நாள் ஆகுது பிபோர்டில் ஒரு ஒன்று அல்லது சைபருக்கு வாய்ப்புகள் இருக்கு சிபோர்டில் ஒன்று வந்து நாற்பது நாள் அஞ்சு வந்து முப்பது நாள் ஏழு வந்து பத்தொம்பது நாள் ஆகுது சிபோர்டை பொறுத்தவரை ஒரு ஒன்று அல்லது அஞ்சா நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பெண்டிங் டார்கெட்டில் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது உங்கள் கணக்கில் வருது அப்படிங்க செக் பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் இதேமாதிரி வந்துச்சு அப்படின்னா மேட்ச் பண்ணுங்கள் இல்லை லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்துலாம் சைபர் அஞ்சு சைபர் ஆறு சைபர் ஒன்று பத்து ஐம்பது ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு அறுபது அறுபது அறுபத்தஞ்சு அறுபத்தொன்று பதினாறு பதினாலு நாற்பத்தி ஒன்று அப்படின்னு எடுத்துக்கிறோம் இது வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நம்மளே எல்லாமே கெஸிங் தான் ஸோ உங்களோட கெஸிங் என் கெசிங் மேட்ச் ஆகுது அப்படிங்க செக் பண்ணிக்கோங்க மை டார்கெட்டை பொறுத்தவரை பதினாலு நாற்பத்தி ஒன்று பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று அறுபத்தஞ்சு ஐம்பத்தாறு அறுபத்தி ஒன்று பதினாறு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பண்ண அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு அந்த ஃபார்முலா போர்டு பார்த்தோம் இன்றைக்கி என்ன ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரைக்கும் திரும்பவும் ஒரு ஆறாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி இல்லைனா ஆறுக்கு பவர் ஒன்றா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அடித்த நம்பரே அடித்த ஆறு அப்படின்னா அதுக்கு பவர் ஒன்று அந்த கான்செப்டில் தான் வரும் ஸோ அந்த மாதிரி தான் வந்து தொடர்ந்து டெய்லி ஆடிட்டு இருக்கேன் கணக்கு அப்படி தான் வருது ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான் உங்களுக்கும் இதேமாதிரி ஆறாம் நம்பர் ஒன்றா நம்பரும் கேமில் இருக்காங்க அதை பாருங்கள் அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க இந்த கெஸ்ஸிங் மட்டும்தான் நண்பர்களை கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது செக் பண்ணி எடுத்துக்கோங்க ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் கண்டிப்பாக சைபர் ஒன்று வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டு சைபர் அடிச்சிருக்காங்க அதில் ஒரு சைபர் வந்து திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி இல்லைனா அதுக்கு பவர் அஞ்சாம் நம்பர் அடிச்சிருவாங்க ஸோ இந்த மாதிரி தான் கேம் வந்து பிளான் அப்படி தான் ஆடுறாங்க ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் தான் நமக்கு அஞ்சு சைபரை மேட்ச் பண்ணுறோம் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுறாங்க தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் அஞ்சு சைபர் கொடுக்குறேன் உங்களுக்கு இதே மாதிரி நம்பர் வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும்தான் நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் த்ரீ டிஜிட்டை

சூப்பராக சப்போர்ட் பண்றீங்க உங்க சப்போர்ட் நன்றி நண்பர்களே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ